உலகளாவிய நாடகக்கலை ரசிக பெருமக்களுக்கு வணக்கம். நாம் நாடக கலைஞர்களுடைய நேர்காணல் வரிசையில் நிறைய கலைஞர்களை நேர்காணல் பண்ணியிருக்கிறோம். அந்த அந்த வகையில் தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தினுடைய மதுரை முன்னாள் தலைவராக இருந்த அருமை அண்ணன் கலைமணி அண்ணா அவர்களை ஏற்கனவே சந்திச்சிருக்கிறோம். இப்போ தற்பொழுது சில விஷயங்கள் பேசணும் அப்படின்னு அண்ணன் வர சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றி நம்ம இப்போ கேட்டு தெரிஞ்சுக்குவோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, சுகமாக இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம். நம்ம ஏற்கனவே சில நேர்காணல்லாம் பண்ணியிருக்கிறோம்.
ஆமாம், ரெண்டு இது பார்ட்டு மூணு, சிங்கம் டூ சிங்கம் த்ரீ மாதிரி இது பார்ட்டு த்ரீ.
பார்ட் மூணு. ஆமாம், அது மாதிரி இந்த முறை வர சொல்லியிருக்குங்க. என்ன விஷயமா பேச போகிறோங்கிறது எனக்கு தெரியல.
ஆ
நம்ம அதை பேசும்போதே தெரிஞ்சுக்கிறேன் நானும்.
ஆமாம்.
ஆ சொல்லுங்கள், உங்களுடைய சொல்ல வந்ததை சொல்லிக்கலாம்.
அனைவருக்கும் கனிவான பணிவான வணக்கம். அதாவது மூணாவது தடவை எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்த எனது பாசமிகு அருமை அண்ணன், நாடக கலைஞர்களின் செல்லப்பிள்ளை, நாடக கலைஞர்களின் பொருத்தான பிள்ளை, மதிப்பும் மரியாதைக்குரிய, ஏற்கனவே நான் சொன்னது மாதிரி தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, கடல் கடந்த நாடுகளில், வெளி மாநிலங்கள், வெளி நாடுகள், அத்தனை நாட்டுகளிலும் வாழக்கூடிய தமிழர்கள் பார்த்து பாராட்ட ரசிக்கக்கூடிய அளவிற்கு புகழ்வாய்ந்த நடிகர்களெல்லாம் பேரும் புகழும் பெற்று வெற்றி கொடி நாட்டி மறைந்த கலைஞர்கள் முதல் இருக்கும் கலைஞர்கள் வரை அத்தனை நடிகர்களையும் நேர்காணல் என்று ஒன்று வைத்து அதை பார்க்க செய்த பாசமிகு அருமை அண்ணன் Mayakulam madhavan அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி வணக்கத்தையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி. நான்
அதாவது என்னுடைய பேத்தி,
ம்
என் மக வீட்டு பிள்ளை,
ம்
அது கண்ணில் பிரச்சனையை வந்து அவங்க கொடுத்த மாத்திரைகளை தொடர்ந்து சாப்பிட்டதுனால சைடு எஃபெக்ட் வந்து இந்த இடுப்பு எலும்பு தேஞ்சு போய்
ம் ம் ம்
நடக்க முடியாமல் சாச்சி சாச்சி நடக்கிற அளவுக்கு வந்துருச்சு. அப்படின்னு சொல்லி ஒரு டாக்டர்கிட்ட கொண்டு போய் காமிச்சு அவர் ஒன்றரை லட்சம் வாங்கிட்டு சரியாக அவர் பண்ணலை.
ம்
திருப்பிக்கிட்டு மூணு லட்சம் கொண்டுக்கிட்டு வாங்க பண்ணி வரேன் அப்படின்னாரு.
ம்
சரியில்லை. ஜிஹெச்சுக்கு போய் அங்கே போய் காமிச்சு அங்கே போய் ஆப்ரேஷன் பண்ணோம்.
ம்
அங்கே போய் ஆப்ரேஷன் பண்ணோன்னா கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்துச்சு.
ம்
இருந்தாலும் சரியாக நேரம் நடக்க முடியல, வலி வேற, வேதனை வேற.
ம் ம்
இதை பல இடத்துல போய் காமிக்கணும் அப்படின்னு சொல்லி மதுரை அண்ணா நகர் கே எஸ்பி ஹாஸ்பிட்டல்னு சொல்லி அங்கே போய் ஆப்ரேஷன் பண்ணோம்.
ம்.
அவர் அஞ்சு லட்சம் ரூபா செலவாகும், நல்லா நடக்க வச்சிடறேன் அப்படின்னு சொன்னார். வேறு உதவி இல்லை. நாடகமும் எனக்கு ஜாஸ்தி கிடையாது, போகிறது இல்லை.
ம் ம்.
ஒரு சில ஊர் அவர் தான் வரணும், அவர் வந்து நான் படித்தா போதும் அப்படின்ற சொல்கிற ஊர்களுக்கு மட்டும் நான் போகிறது இப்போ.
ம். ம். ம்.
அப்படி இருக்கும்போது நண்பர் தமிழக முதல்வரின் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவரோட ஒரு படம் நடித்தேன்.
ம். ம். ம்.
படத்தில் ஃபுல்லாகவே வருவேன் நான்.
ஓ.
பொதுவாக இம்மனசு தங்கம் என்ற படம்.
ஆ.
என் கூட நல்லா பேசுவார், நாடகத்தை பற்றியெல்லாம் கேட்பார். நல்ல ஒரு மனிதாபிமானம் உள்ளவர்.
ஆ.
அவருக்கு ஒரு தபால் போட்டேன், இந்த மாதிரி என் பேத்தி உடம்பு சரியில்லை சரியில்லை ஆப்ரேஷன் பண்ணணும், கொஞ்சம் ஏதாவது உதவி பண்ணுங்க அப்படின்னு.
ம்.
அவர் லெட்டரை பார்த்துட்டு ஒரு இருபத்தையாயிரம் ரூபா பணம் அனுப்பிச்சி விட்டார்.
ஓ. சரி சரி.
பணம் கூட பெருசு இல்லை, மனிதாபிமானம் என் யாருன்னு தெரிஞ்சு எனக்கு உடனே பணம் அனுப்பிச்சார் பாருங்க.
கண்டிப்பா. ஆ. ம்.
அதை மறக்க முடியாது.
கண்டிப்பா.
அவருக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கிறேன்.
சரி சரி. இப்போ நீங்கள் வந்து சினிமாவில் நடிச்சிருக்கேன்னு சொன்னீங்க இல்லையா, அவர் கூட அது வந்து பொதுவாக என் மனசு தங்கம்மா, என் மனசு அதுபோல.
ஆமாம், பொது பொதுவாக என் மனசு தங்கம். அவர் அவர் கூட ஃபுல்லாக அவரை ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறேன், அவரு நான்லாம் ஓடுறேன், அவர் நான் தான் ஓடுறோம்.
ஆ. ஆ.
நம்ம தான் சிலம்பு சண்டை மற்ற போட்டி ஈட்டி எல்லாம் கடைசி வரைக்கும் இருப்பேன் நான்.
ஆ.
படம் முடிகிற வரைக்கும் எட்டு வரைக்கும் அவர் கூட இருப்பேன் நான்.
ஓஹோ. இது இந்த படம் ரிலீஸ் ஆகி எவ்வளோ நாள் ஆச்சுண்ணா?
இது ரெண்டு வருஷம் போகுது.
ரெண்டு வருஷம்.
ஆமாம்
அப்போ அந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா ஓடுற அளவுக்கு நல்லா இருந்தீங்களா என்ன?
ஆமாம். நான் நீங்கள் கூட பார்த்து அவருக்கு உதவி சிரிப்பார். அப்போ என்னை பெரியவர் என்ன கூப்பிடுவார், பெரியவர் ஓடியாந்துருவீங்களா அப்படின்னு.
ஆ. ஆ. ஆ.
யார் ஓடுனா கப்பு நான் தான் வாங்க போகிறேன், ஏன்னா நான் என்னால் ஓட முடியலன்னு பரிதாபப்பட்டு எனக்கு தான் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு காமெடியாக பேசணும் கலந்து சிரிப்பார்.
ஆ.
அந்த மாதிரி பண்ணோம்.
ஆ.
அப்புறம் அர அரசியல் அப்படின்னா
ம்.
தமிழ்நாட்டின் முன்னாள் தலைவர் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களை மறக்க முடியாது.
ம்.
அவரோட அவரை சந்தித்து அவர்கிட்ட அன்பளிப்பை நான் வாங்கியிருக்கேன்.
ம்.
எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் இருக்கிற வீட்டு பக்கத்தில் சுண்ணாம்பு காளவாசல்.
ம்.
எனக்கு அப்போ ஒரு பதினஞ்சு வயசு இருக்கும்.
ம்.
அப்போ அந்த சுண்ணாம்பு காளவாசல் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம்.
வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அப்போ அந்த சுண்ணாம்பை சுற்றி வெறும் கங்கா தீயாக இருக்கும். அதை கண்டுவாயை குத்தி விட்டு அதை கல்லை ஆற போட்டு சிமெண்ட் சாக்கில் கட்டி மாட்டு வண்டியில் ஏற்றி டவுனுக்கு கொண்டுக்கிட்டு போவேன்.
ம். ம். ஓ.
ஊமச்சிகுளம் பக்கத்தில் இருக்கிற யாதவ காலேஜ், அந்த யாதவ காலேஜுக்கு அத்தனை கட்டடத்துக்கு நான் தான் சுண்ணாம்பு போட்டேன்.
ம். ஆ.
அதே மாதிரி அவன் பெருங்குடியில் சரஸ்வதி நாராயண கல்லூரி இருக்கு காலேஜ், அந்த காலேஜுக்கு பூரா நான் தான் சுண்ணாம்பு போட்டேன்.
ம். ம்.
மதுரையில் பெரும்பாலும் என் பாதம் படாத தெரு கிடையாது.
ம்.
ஒரு எப்படியும் ஆயிரக்கணக்கான வீடுகளுக்கு நான் சுண்ணாம்பு போட்டிருக்கிறேன்.
இந்த சுண்ணாம்பு வந்து எதுக்காக வாங்குறாங்கண்ணா?
சுண்ணாம்பு வந்து வளையங்குளம் பாறைப்பத்தி இந்த பக்கம் லாரியில் ஏற்றிட்டு வந்து மாட்டு வண்டியில் கொண்டு வருவாங்க.
ம்.
அதை காளவாசலில் கறியை அதையும் ஒன்றா போட்டு ரோதையாக சொத்தி நல்லா வேக வச்சு அடியில் கண்ணுவா இருக்கும், அதை இடித்து விட்டு அதை கல்லை ஆற பண்ணணும்.
ம். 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 ம்.
இல்லை அப்படியே பிடிச்சோம்னா தீ பிடிச்சிரும், சாக்கில் தீ பிடிச்சிரும்.
ம். ம்.
அதை கல்லை நல்லா ஆற போட்டு அப்புறம் சாக்கில் அள்ளி போட்டு அதை கட்டி மாட்டு வண்டியில் ஏற்றி, ஒத்த மாட்டு வண்டி நல்லா ஓட்டுவேன் நான்.
ம். ம். ம்.
அந்த மாட்டு வண்டியில் கொண்டு போய் இந்த கட்டடத்துக்குள்ள கொண்டு போய் போடுவேன் நான்.
ம். அதை எதுக்கு பயன்படுத்துறாங்க? கட்டட வேலைக்கா?
கட்டடம் கட்டுறதுக்கு.
ஓஹோ.
இப்போ தானே சிமெ சிமெண்ட்டு அது இதுன்னு வந்துடுது.
ஆ.
கொஞ்சம் சுண்ணாம்பு மணலும் ஒன்றா போட்டு தானே கட்டுறது.
ஓஹோ.
ஆமாம், சுண்ணாம்பு கலவை கட்டுறதுக்கு எப்பவுமே தேவை, சேதுராம் பொன்னிசாமி இருக்கார் பாருங்க, நாதஸ்வரம், அதாவது தில்லானா மோனாம்பாள் வாசிக்கிறாருங்க.
ஸ்ட்ராங்கா இருக்கும். ஆமா. ம். ம்.
அவர் மூணு மாடி கட்டடம்.
ஆ.
அந்த கட்டடத்துக்கு பூரா நான் தான் சுண்ணாம்பு ஓடுவேன். அவர் சேதுராமனுங்க கீழே சேரில் உட்காந்துருப்பார்.
ஓ. ஆ.
சாமியை எல்லாம் போட்டேன் அப்படின்னு ரெண்டு ரூபா கொடுப்பாரு.
ம்.
இந்திரா காபி சாப்பிட்டு போ, இப்போ ரெண்டு ரூபானா இப்போ ரெண்டாயிரம் மாதிரி ரெண்டு ரூபா எனக்கு கொடுப்பாரு.
ஆ.
அப்படிலாம் கஷ்டப்பட்டு அப்படி க காளவாசலில் இருக்கும்போது கண்ணுவா இடிச்சு விட்டு கல்லை ஆற விட்டு விட்டு தெற்கு வாசல்னு பக்கத்தில் ரயில்வே கேட் இருக்குது.
ம். ம்.
அங்கே காலையில் மூணு மணிக்கெல்லாம் ஒரு ஹோட்டல் இருக்குது, கேரளா ஹோட்டல் சொல்லி.
ம்.
அதில் புட்டு குழா புட்டு வைப்பாங்க.
ம்.
அவர் புட்டு சாப்பிட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு வந்து இந்த கல் அள்ளுறதுக்கு சரியாக வரும் அப்படின்னு நான் போகிறேன்.
ம்.
தேர்தல் நேரம், தேர்தல் பிரச்சாரம் அப்படி கடுமையாக நடந்துக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
அப்போ காங்கிரஸ் ஏடிஎம்கேக்கும் கூட்டு.
ம்.
அந்த நேரத்தில் ஆர் வி சாமிநாதன் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கார் மேடையில்.
ம். ம்.
பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பல பேர் பேசிக்கிட்டு இருக்காரு. நாங்கள் டீயை குடிச்சுக்கிட்டு அவரை பேசுறதை கேட்டுக்கிட்டே இருந்தோம்.
ம்.
திடீர்னு பார்த்தா வேனில் எம்ஜிஆர் வந்துட்டார்.
ம்.
எங்கிட்ட பிரச்சாரம் பண்ணிட்டு வரும்போது அங்கே வந்தோடனே அந்த கூட்டம் பூரா எம்ஜிஆர் எம்ஜிஆர் இருக்காரு. ஒரே ரணகலம்.
ம்.
எம்ஜிஆர் மைக்கில் வாங்கி பேசுகிறாரு. நம்ம வந்து எதிர்கட்சிகளை தாக்கி பேசக்கூடாது, நம்ம என்ன செய்ய போகிறோம் அதைத்தான் நம்ம பேசணும்.
ம். ம். ரொம்ப சரி.
ஆ அப்படின்னு அவர் சாமிநாதனை அவர் சொல்கிறாரு, புத்தி சொல்கிறாரு.
ஓ. ம். ம்.
அப்போ எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு.
ம்.
யார் வந்தாலும் எங்கள் வீட்டு வாசல் வழி தான் போகணும் வரணும்.
ம்.
எதுக்க ஜேவலா செட்டு வாசல், இந்த எதுக்க எங்கள் வீடு வாசல், ரெண்டுக்கு கூட ரோடு.
ம். ம். ம்.
ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ்காந்தி யார் வந்தாலும் என்னை ஏர்போர்ட்டுக்கு அது வழி தான் போகணும்.
ம். சரி சரி.
அப்படிங்கும்போது இங்கிட்டு தானே வரணும் எம்ஜிஆர் அப்படின்னு நினச்சி எனக்கு தோணுச்சு.
ம்.
அப்போ ஒரு அரைக்கால் டவுசரு ஒரு பனியன் போட்டிருக்கு.
ம்.
திடு திடுன்னு ஓடியாந்து எங்கள் படுத்திருக்கிற எங்கள் பெரியம்மா பெரியப்பா சம்சாரம் அவதை உசுப்பி இங்கே வா கிழவி, எம்ஜிஆர் வர்றாரு வான்னு.
ம். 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 ம்.
என்னடா இந்த நேரத்தில் போய் எம்ஜிஆர் வர்றாரு, சரி நீ எந்திரி வா அப்படின்ட்டு ஒரு தட்டில் ரெண்டு வெத்தலை வெத்தலை கிள்ளி போட்டு சுண்ணாம்பு அள்ளி போட்டு இங்கே தானே வரணும்னு என் கிழவியை பிடிச்சிக்கிட்டு ரோட்டோரத்தில் நிற்கிறேன். வருது வண்டி வருது. மொதல் வண்டி போச்சு, ரெண்டாவது வண்டி போச்சு, மூணாவது வண்டியில் எம்ஜிஆர் வர்றாரு.
ம்.
அப்படி இழுத்துக்கிட்டு போனேன்ல, எங்களை தாண்டி வண்டி போயிடுச்சு.
ம்.
போனது எம்ஜிஆர் வண்டி நிப்பாட்ட சொல்லிட்டார்.
ம்.
வண்டி நிப்பாட்ட சொல்லிட்டு வண்டி ரிவர்ஸில் வருது.
ம்.
வந்தோடனே எங்கள் பெரியம்மா, அது மகாராசா நீ நல்லா இருக்கணும், நீ போகிற இடம் பூரா நல்லா இருக்கணும் அப்படின்னு ஆராத்தி எடுத்து, அதுக்குள்ளே நைட் டியூட்டி பார்க்குறவங்க ஜேவலா செட்டுக்குள்ளே ஒர்க் ஷாப்பில் வேலை பார்க்குற பூரா வந்துட்டாங்க.
ம்.
எம்ஜிஆர் வந்துட்டார் வந்துட்டாருன்னு பூரா வந்துட்டாங்க.
ம்.
அப்போ எங்கள் பெரியம்மா ஆளாத்தி எடுத்து எம்ஜிஆர் நெத்தியில் பொட்டு வைக்குது. நான் எம்ஜிஆர் கையை பிடிச்சி கொடுக்குறேன். நான் எனக்கு உணர்ச்சி பொறுக்க மாட்டாமல் எம்ஜிஆர் வாழ்க, தலைவர் வாழ்க, அதை நான் கத்திக்கிட்டு இருக்கேன். அன்னொன்று பணத்தை எடுத்து எங்கள் கிழவி கையில் கொடுக்குறாரு.
ம்.
எங்கள் கிழவிகளை கொடுத்தோன்னே கிழவி என்கிட்ட கொடுத்துருச்சு. எங்கள் பெரியம்மா என்கிட்ட கொடுத்தோடனே போயிட்டாமா அப்படின்னு வண்டி போயிடுச்சு.
ம்.
நாங்கள் கிழவியை கூட்டிகிட்டு அந்த பணம் எவ்வளோ இருக்கு என்னன்னு கூட எண்ணலை.
ம். ம்.
நான் அப்படியே கையை மூடிக்கிட்டு நேரா வீட்டுக்கு வந்துட்டேன்.
ம். ம்.
வீட்டில் வந்து பார்க்குறேன், புது தாள், சலவைத்தாள், மூணு அஞ்சு ரூபா,
ம். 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 ம்.
பதினஞ்சு ரூபா அதில் இருக்குது.
ஆ.
அம்மா பதினஞ்சு பதினஞ்சு ரூபா கொடுத்துருக்காருமா. அப்புறம் நான் வச்சிடுறா, என்னை காலை வெத்தலை அவன் காசு விட்றா அப்படின்னு. காலையில் பார்த்தா வீட்டில் கேதங்க ஆள் வருவாங்கல்ல, அந்த மாதிரி ஆள் வர்றது.
ம். ம்.
அது எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டு கட்டு கொடுத்தாராம்ல, ரூபா நோட்டு கொடுத்தாராம்ல அப்படின்னு அம்புட்டு பிரபலியமாகி போச்சு.
ஆ. ஆ.
இல்லைங்க பதினஞ்சு ரூபா கொடுத்தாரு, நான் பணம் அப்படியே வச்சிருக்கேன். அது ரொம்ப நாளாக அப்படியே நான் வச்சுருந்தேன் அவர் ஞாபகத்துக்கு. அது எனக்கும் மறக்க முடியாது. எம்ஜிஆரை கை கொடுத்து அந்த அன்பு அன்பளிப்பு பதினஞ்சு ரூபா வாங்கினது, அது என் வாழ்நாளில் மறக்க முடியாது.
ம்.
அடுத்து முத்தமிழறிஞர், முத்தமிழுக்கு சொந்தக்காரர் டாக்டர் கலைஞர் அவர்களை
ம்.
நான் நிர்வாகத்தில் இருக்கும்போது முன்னாள் தலைவர் கலைமாமணி என் எஸ் வரதராஜன், என் தம்பி பிரசாத் ராஜேந்திரன் செயலாளர், அப்போ நான் துணைத் தலைவர்.
ம்.
அப்படிங்கும்போது அப்போ கலைஞரை பார்க்க போய் நிதி கொடுத்தோம். கட்சியிலேருந்து ஒரு இருபத்தையாயிரம் ரூபா பணம் கொடுத்து அப்போ கலைஞர் விசாரிக்கிற ஓடாதே நல்லா சார். அப்போ அவரை பார்த்தாரு கலைஞரை.
ஆஹா.
ம். சரி.
அவரை பார்த்த அனுபவம் அது எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷம்.
ம்.
இப்போதைக்கு உள்ள அரசியல்வாதிகள்னா
ம்.
ஆர்பி உதயகுமார்,
ம்.
முன்னாள் அமைச்சர், வருவாய்த்துறை அமைச்சர் ஆர்பி உதயகுமார்.
ம்.
அவங்க அப்பாவும் நானும் பத்து வயசுலேருந்து நாங்கள் பழகுவோம், நல்ல நெருக்கமாக பழகினவங்க.
ம்.
இன்னொரு எஸ்ஆர் கோபின்னு சொல்லி அவங்க அப்பா, அவர் பேரும் போஸு, ஆர்பி உதயகுமார் அப்பா பேரும் போஸு, நான் நாங்கள் மூணு பேரும் ஒரு செட்டு,
ம். ஓ.
ஒரு செட்டாக ஒரு சின்ன பிள்ளைலேருந்து வளர்ந்தோம். எனக்கு முன்னால் கல்யாணம் முடிஞ்சது, ஆர்பி உதயகுமார் அப்பாவுக்கு பின்னால் கல்யாணம் முடிஞ்சது. ஆனால் அவர் குழந்தை பார்த்துட்டாரு, எனக்கு குழந்தை பிறந்த லேட்டு, கொஞ்சம் தாமதமாகி போச்சு.
ம்.
அப்போ அந்த உதயகுமாரை தான் நான் தூக்கிக்கிட்டே உப்பு மூட்டை தூக்கிட்டே திரிவேன்.
ஓ.
என்னை எதிர்த்த வீடு, கூரை வீடு, அவங்க வீடு இப்படின்னா எங்கள் வீடு இப்படின்னு எதிர்த்த வீடு.
ஆ. ம். ம்.
அவங்க வீட்டிலேருந்து சா சாப்பாடு குழம்பெல்லாம் நாங்கள் வாங்குவோம், நம்ம வீட்டிலேருந்து வந்து போசு வாங்குவோம்ல. அப்படி ஒரு பழக்க வழக்கம் பத்து வயசுலேருந்து.
ம்.
அது இன்னமும் எப்போ பண்ணாலும் வாங்க மாமான்ற சொல்லுக்கு மறு சொல்ல சொல்ல மாட்டாப்புல. அப்போ தான் நான் கேட்டேன், நான் இத்தனை வருஷம் நாடகம் இருக்கேன் மருமானே, எனக்கு இந்த கலைமாமணிக்கு என்ன கொஞ்சம் கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க செய்யுங்க அப்படின்னாரு.
ம்.
உடனே கண்டிப்பாக செய்கிறேன் மாமா அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஏற்பாடு பண்ணார். அதே மாதிரி செல்லூர் ராஜு, சும்மா சொல்லக்கூடாது, நீங்கள் என்ன என்ன வேணும், இன்னும் நீங்கள் கலைமாமணி வாங்காமல் இருக்கீங்க, நான் சின்ன பிள்ளையிலேயே உங்கள் நாடகத்தை நான் பார்த்தவன், இன்னும் நீங்கள் வாங்காமல் இருக்கிறீங்க அப்படின்னு உடனே தேவாவுக்கு, அப்போ தேவா தான் இங்கிலீஷ் நாடகமன்ற தலைவர், விஏ கூப்பிட்டு போ தேவா போனை போடு அப்படின்றாரு.
ம். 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 ம்.
உடனே போனை போட்டு கொடுத்தாரு. உடனே பேசுகிறாரு, என்னை வச்சுக்கிட்டே பேசுகிறாரு.
ம்.
அவர் நாடகம் நிறையா நான் பார்த்துருக்கேன், அவருக்கு நீங்கள் விருது வழங்கணும் அப்படின்னு சொன்னார்.
ம்.
சொன்ன உடனே அந்த ரெக்கமெண்டேஷனில் தான் எனக்கு கலைமாமணி விருது கிடைச்சது.
ம்.
அது என்னால் மறக்க முடியாத ஒரு சம்பவம். அப்புறம் மற்ற சினிமா நடிகர்கள் நிறைய பழக்க வழக்கங்கள். என்ன சென்னைக்கு நான் போன உடனே என் அருமை நண்பர் செந்தில் அவர்கள், அவங்க கூட தான் அவர் வீட்டில் தங்கியிருந்தேன், அவர் ரூமில். அதுக்கடுத்து எஸ் எஸ் சந்திரன் பழக்கம், அவர் சிவகங்கைக்காரர் அவர்.
ம்.
சந்திரன், நான் சின்ன பிள்ளைகள் நாடகமெல்லாம் நான் பார்த்துருக்கேன், தெரிஞ்சிருக்கேன் அப்படின்ட்டு அவர் நல்லா ஜாலியாக பேசுவார்.
ம். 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 ம்.
அதே மாதிரி கவுண்டமணி, நல்ல வேலை.
ம்.
என்னன்னா சங்க நிதி வாங்குறதுக்காக நூறாவது வெள்ளி விழா கொண்டாடுறதுக்காக மெட்ராஸுக்கு போயிருந்தோம்.
ம்.
நடிகர் போய் வசூல் பண்ணுவோம்னு சொல்லி.
ம்.
அப்படி பண்ணும்போது கவுண்டமணி கஞ்சன் அஞ்சு பைசா தர மாட்டார், அங்கெல்லாம் போகாதீங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
நாங்கள் முதல்ல கவுண்டமணி வீட்டுக்கு தான் போனேன்.
ம்.
போன உடனே கவுண்டமணி பார்த்துட்டு, ஆ என்ன என்ன கலைமணி என்ன விஷயம், நீ மட்டும் வா அப்படின்னு என்னை விட்டு வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் என்ன மேட்ரு அப்படின்னாரு.
ம்.
இந்த மாதிரி வெள்ளி விழா, அதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னாரு. ஒன்றும் வேணாம், ஒரு ஒரு ஐநூறு பேருக்கு ஒரு ஐநூறு பேருக்கு அன்னதானம்.
ம். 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 ம்.
அன்னதானம் அதை கொஞ்சம் உதவி செய்யுங்க அப்படின்னு கவுண்டமணிட்ட கேட்டேன்.
ம். ம்.
உடனே கோல்டன் ஸ்டுடியோக்கு வா அப்படின்ட்டார்.
ம்.
அங்கே போன உடனே ஐயாயிரம் ரூபா கொடுத்தார். ஐயாயிரம் இப்போ ஐம்பதாயிரம்.
ஆமாம்.
நீ சங்கரதா சாமிக்கு குரு விழா நடத்த போகிறோன்னு சொன்ன உடனே ஐயாயிரம் ரூபா கொடுத்தார்.
ம்.
அவர் ஐயாயிரம் ரூபா கொடுத்தாரு. இளையராஜா போனால் அவர் ஆயிரத்தி ஐநூறு என்னமோ தான் கொடுத்தாரு.
ம்.
வடிவேல்கிட்ட போனால் அவர் ரெண்டாயிரம் கொடுத்தாரு. திருநாவுக்கரசு மந்திரி திருநாவுக்கரசு அவர்கிட்ட போனால் அவர் ஐயாயிரம் ரூபா கொடுத்தாரு.
ம்.
ராஜேஷ் ஒரு ஐநூறுரூவா என்னமோ கொடுத்தார். இப்படி அந்த மாதிரி நடிகர் எல்லாமே பழக்க வழக்கம். அதில் சினிமாவில் எனக்கு ஒரு மறக்க முடியாது அப்படின்னா இந்த இது ரஜினி முருகன் படம். எங்கே போனாலும் எந்த பஸ் ஸ்டாண்டு எந்த ஹோட்டலில் எங்கே போனாலும் சரி இவர் ரஜினி முருகன் நடித்தவர் அப்படின்னு பப்ளி ரொம்ப பப்ளிசிட்டி ஆகி போச்சு.
ம். ம்.
இந்த படத்தில் ஆனால் நீங்கள் ரஜினி முருகனில் வர்றீங்கல்ல, ஆமாம் என்று அந்த படம் ரொம்ப பழக்கம். கோவை சரளாவோட அதாவது எங்கள் ஊர் சிப்பாயின்னு ஒரு படம்.
ம்.
அந்த அம்மாவுக்கு பேய் பிடிச்சிருது.
ம்.
நான் கோடாங்கி அடிக்கிறேன்.
ம்.
நான் கோடாங்கி அடித்து அந்த அம்மா விரட்டுறேன்,
ம்.
பேய் விரட்டுறேன்.
ம்.
அது அது கொஞ்சம் ஒரு மறக்க முடியாத ஒரு ஒரு சம்பவம். ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு நடிகை, அது நம்மளோட அது நம்மளோட சேர்ந்து எங்களுடைய ஒத்துழைத்து பேயாடுற மாதிரி ஆடி நான் கோடாங்கி எடுக்கும் அடித்து அது என்ன ஒரு கம்பு நான் கம்பு பிடிச்சி என்னையை தானே அடித்து ஒரு நல்ல ஒரு காமெடியாக நல்லா இருந்துச்சு.
ம். ம். ம்.
அப்புறம் மருதுன்னு ஒரு படம், அந்த அந்த படத்தில் தான் நான் சர்ஜாக இருப்பேன்,
ம்.
நீதிபதியாக அதில் நடிச்சிருக்கிறேன்.
ம்.
என்னதை எத்தனை படத்தை நடித்தாலும் வச்சாலும் நாடகத்தில் போய் நடித்து படித்து மக்கள் முன்னால் கிளாஸ் வாங்குற பாருங்க, அந்த ஒரு சந்தோஷம் சினிமாவில் இல்லை.
ம். ம். ம்.
சினிமா வந்து ஒரு லாட்ரி சீட்டு மாதிரி, லக் அடித்தா தான், இல்லைனாச்சும் கவுத்தி விட்டுரும்.
ம். கண்டிப்பா.
சிவாஜியை காட்டிலையும் நடிக்க நல்ல திறமையாக நடிக்கக்கூடிய ஆள்லாம் இருக்கிறாங்க.
ம்.
வர முடியல.
ம்.
அந்த மாதிரி இந்த இது இதுதான் இது எங்கள் ஊர் சிப்பாயின்ற படத்தில் கோவை சரளாவுக்கு பேய் பிடிக்கிறது.
ஓ! அந்த ஆ.
நான் செந்தில் கோவை சரளா மூணு பேரும் காமெடி.
ம்.
சீரியலில் நான் நடித்தேன்.
ம்.
எம்ஜிஆர் எம்ஆர் சுட்டார்ல, அந்த சீரியலில் நான் எம்ஆர் நடித்தேன்.
ஆமா. ம். ம். ம்.
எம்ஆர் செலக்ட் ஆகி என்ன ஒரு ஐம்பத்தி மூணு எபிசோடு அதில் நான் நடிச்சிருக்கேன்.
ம்.
ரெண்டு பேருக்கும் சண்டை, எம்ஜிஆருக்கும் எம்ஆர்ஆருக்கும் சண்டை வந்து இவர் சுட்டு ஹாஸ்பிட்டலில் கடந்து ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டலில் ஒரே ஹாஸ்பிட்டல்லையே எம்ஆர் ராதாவையும் எம்ஜிஆரும் படுக்க போட்டுறாங்க.
ம். ம்.
அந்த மாதிரிலாம் நடித்து கடைசியில் கோர்ட்டு தீர்ப்பாகி எனக்கு ஆறு வருஷம் சொல்லி நான் ஜெயிலுக்குள்ளே இருந்து ஜெயிலுக்குள்ளே பண்ணுற லூட்டியெல்லாம் செஞ்சு, ஆமாம் அப்படியே ஃபுல்லாக.
ஓ! அப்படியே அது தொடர. ம்.
அப்புறம் கடைசியில் எனக்கு விடுதலையாகி கடைசியில் விடுதலையாகி ஜெயிலை விட்டு வெளியே வர்றேன்.
ம்.
என் கூட இருந்த கைதிகள்லாம், அண்ணே நீங்கள் விடுதலையாக போறீங்க, எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு புத்தி சொல்லிட்டு போங்கண்ணே அப்படின்னு கைதிகள்லாம் சொல்கிறாங்க.
ம். ஆ. சொல்ற மாரி. ஆ.
அப்போ நான் சொல்கிறேன், உங்களுக்கு மட்டும் இல்லை இந்த உலகத்துக்கு என்ன சொல்கிறேன், மனுஷனாக பிறந்தா என்றைக்கும் முன்கோபம் இருக்கக்கூடாது, யாருக்கும் முன்கோபம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு புத்தி சொல்லிட்டு நான் போவேன்.
ம். ம்.
அந்த சீன் வரைக்கும் ஒரு ஐம்பத்தேழு நாள் அதில் நடித்தேன்.
ம். ம்.
அது இன்னைக்கு மக்கள் டிவியில் போகிறேன், உங்கள் செல்லில் கூட வரும்.
ம். ம்.
செல்ல ஜனவரி பன்னெண்டு மறக்க முடியுமா அப்படின்னு போட்டால் அந்த சீன் வந்துடும்.
ம். ம்.
அந்த இது நடித்தது ஒரு எனக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம்.
ம்.
அதான் முதல் சொன்ன மாதிரி நாடக உலகத்தில் அறுபது வருஷமாக
ம்.
நடிச்சுக்கிட்டு இருக்கிறேன், இன்னைக்கும் நடிச்சுக்கிட்டு இருக்கிறேன். எனக்குன்னு வேண்டப்பட்ட ஊர்கள் இருக்குது.
ம்.
இந்த அறுபது வருஷமாக ஏன் நடிச்சுக்கிட்டு இருக்கேன்னா, அந்த நாடகத்துக்கு தனி ஒரு நான் கெட்ட வந்தேன், எல்லாம் சரக்கெல்லாம் நிறைய அடிச்சு வந்தேன் அடிச்சு வந்தேன். தொழிலுக்கு பயப்படுவேன். அது ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் முன்னே உட்காந்துருக்குறாங்களே, நம்ம தண்ணி போட்டு மேடையில் போய் உளறணும்னா டேய் போடா உள்ள அப்படின்ட்டாங்கன்னா நம்ம செஞ்ச சர்வீஸ் எல்லாம் போச்சே அப்படின்னு அதை நினைப்பேன்.
ஆம். ம். ம்.